Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் முத்தின கத்திரிக்காய் வந்து கிலோ வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த விளாக்ல பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் வந்து முத்தின கத்திரிக்காய் 1 kg வந்து எவ்வளோக்கு வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் 1 kg முத்தின கத்திரிக்காய் வந்து 40 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா?